காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுக சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் உள்ள முப்பத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. செம்பாக்கம் வடக்கு பகுதி கழகச் செயலாளர் ஏ கே கருணாகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் சைதை பாஸ்கரன் கலந்து கொண்டு கழகத்தின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மண்டல குழு தலைவர்கள் கருணாநிதி மற்றும் ஜோசப் அண்ணாதுரை, பகுதி கழகச் செயலாளர்கள் ஜெயக்குமார் பெர்னார்ட் மற்றும் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி ரமேஷ், முப்பத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரண்யா மதுரைவீரன், முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன், பகுதி துணைச் செயலாளர் பாஸ்கரன், பகுதி அவைத்தலைவர் வீரபத்திரன், பகுதி துணைச் செயலாளர்கள் பூபதி, சரஸ்வதி சந்திரசேகர், பகுதி பொருளாளர் கார்த்திக், மாவட்ட பிரதிநிதி மதுரை வீரன், மாநகர பிரதிநிதிகள் பட்குணன், தண்டபாணி, ஜெகநாதன் மற்றும் பாலச்சந்தர், செம்பாக்கம் வடக்கு பகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் டில்லிபாபு உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், செம்பாக்கம் வடக்கு மற்றும் தெற்கு பகுதி வட்ட கழக செயலாளர்கள், தாம்பரம் பெருநகர மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர்கள், இளைஞர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு அறுபத்தி மூவாயிரம் கோடி அதிக அளவிலே பத்திரப்பதிவு மூலமாக வரி வந்து இது போன்ற திட்டங்கள் மூலமாக வருகின்ற அந்த வரியை வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மழை வெள்ளம் வந்துச்சா? மழை வெள்ளம் வரும்போது அதிகாரி வந்து பார்த்தாங்களே, நிதி கொடுத்துருக்காங்கன்னா இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்றத்தில் எண்ணற்ற வளர்ச்சி பணிகள். இன்னைக்கு இதே பகுதியில் அஸ்தினாபுரத்தில் பேருந்து நிலையம் கட்டணும்னு ரொம்ப நாளுடைய கோரிக்கை. இன்னைக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இந்த இடத்துல பேருந்து நிலையம் கட்டியிருக்கோம்னா யாருடைய ஆட்சி காலத்தில்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் அற்புதமான ஒரு பேருந்து நிலையத்தை கட்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு துணை மின் நிலையம் வர இருக்கின்றது. இந்த பகுதியில் பல்வேறுபட்ட சாலைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா பேருந்து நிழற்குடைகள், பூங்காக்கள், ஆக இங்கே பகுதியை பொறுத்த மட்டிலும் இந்த செம்பாக்கம் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஏழு வார்டுகளில் பல்வேறு பணிகள் நடைபெற இருக்கின்றன. இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக எல்லா ரோடும் போட்டுருவோம். எந்த ரோடும் போட்டுற மாதிரி இருக்காது.
எல்லா ரோடும் போட்டு மக்கள் பயன்படுகின்ற அடிப்படை தேவைகள்லாம் செய்கின்ற அரசாக இந்த அரசு விளங்கும். ஆகிய நம்முடைய முதலமைச்சருடைய சாதனை பட்டியலிட்டு சொன்னால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அவ்வளோ பெரிய புத்தகம். ஆக தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மக்களுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் உறுதுணையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை நாம் பெற்று மட்டுமல்ல, இருநூறு சதவீதம் ராஜா அவர்கள் சொன்னார், யாருனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது உண்மை. ஏன் என்று சொன்னால் இந்த ஆட்சி செய்திருக்கிற சாதனை அப்பேற்பட்ட சாதனைகள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாநில அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை ஏற்படுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இருநூறு நிச்சயமாக வெல்லுவோம். உறுதுணையாக இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்றும் போராடுவோம், வெல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.